48 நாள் இந்த தியானத்தை செஞ்சீங்கன்னா தூக்க மாத்திரை முழுமையாக விடுபடலாம். வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, பல பேருக்கு தூக்கங்கள் வரமாட்டேங்குது. இது எதனால் வரமாட்டேங்குது? முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா, எதிர்கால சிந்தனைகள், எதிர்காலத்தை பற்றி பயம், பிறகு வேலை பளு, பல பிரச்சனைகள் இருக்கலாம். என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இதை தீர்க்கிறதுக்கு ஒரு தியான முறைகள் சொல்லித்தரப்போகிறோம். அதாவது பல பேர் தூக்க மாத்திரையை விடுபடுறதுக்கு இந்த தியான யுக்தியை பயன்படுத்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 48 நாள் இந்த தியானத்தை செஞ்சீங்க அப்படின்னா, 48 நாள் இந்த தியானத்தை செஞ்சீங்கன்னா தூக்க மாத்திரை முழுமையாக விடுபடலாம். நல்லா பார்த்துக்குங்க. 10 மணிக்கு தூங்கலாம், 9 மணிக்கு தூங்கலாம். நீங்கள் பின்னோக்கி உங்களுடைய செயல் செஞ்சதை கவனமாக பின்னோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கணும். 9:50க்கு என்ன செயல் செஞ்சீங்க, 7:50க்கு, 7 மணிக்கு, 6:30க்கு, 6 மணிக்கு, 5 மணிக்கு, இப்படி பின்னோக்கி என்னென்ன செயல் செஞ்சீங்களோ அதை கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். கண்ணை மூடி தான் பார்க்கணும், கண்ணை திறந்துடவே கூடாது. தூக்கம் வருது வரல அப்படிங்கிறத கவனமே இருக்கக்கூடாது. உங்களுடைய வேலை கண்ணை மூடுறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. இப்படியே கவனிச்சுக்கிட்டு நீங்கள் எது என்ன செயல் செஞ்சுருக்கலாம், அதை பற்றி என்ன செஞ்சிடக்கூடாது. சரி தவறுங்கிறது ஏதாவது சாப்பிட்ருப்பீங்க, அதிகமாக சாப்பிட்ருக்கலாம். ஐயோ அதிகமாக சாப்பிட்டேனே இது தப்பு, அதை சிந்தனைலாம் இருக்கக்கூடாது. ஐயோ நான்வெஜ் சாப்பிட்டேனே ஐயோ தப்பு ஒரு ஆள் சொல்லியிருப்பாங்க, அதை பற்றியும் நீங்கள் என்ன செஞ்சிடக்கூடாது, சிந்தனை பண்ணக்கூடாது. சாப்பிட்டேன் அவ்வளோதான், அந்த சாப்பிட்ட அந்த நினைவுகளை அப்படியே கவனித்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். அடுத்து ஏதாவது திட்டிருக்கலாம் ஒரு ஆளை, அதை என்ன செய்யணும், நீங்கள் கவனமாக பார்க்கணும். ஐயோ அதை திட்டிட்டேனே இது தப்பு அப்படின்லாம் சொல்லக்கூடாது. திட்டிட்டேன்னா அதை சும்மா அந்த செயலை என்ன செய்யணும், முழுமையாக கவனிச்சுக்கிட்டு பின்னோக்கியே போகணும். 6 மணி, அடுத்து 5:30, அடுத்து ஆஃபீஸில் இருந்தீங்கன்னா ஆஃபீஸில் என்னென்ன செயல் செஞ்சீங்க, ஒர்க்கர்ஸை நீங்கள் என்னென்ன வேலை வாங்குனீங்க அப்படிங்கிறது பின்னோக்கி நீங்கள் என்ன செஞ்சணும், பின்னோக்கி போக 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 அந்த செயல் பற்றிய சிந்தனைகள் வரும். ஒரு 48 நாள் கழித்து உங்களுக்கு நல்ல விதமாக தூக்கம் வரும். இந்த தியான முறை ரொம்ப பெரும் உதவியாக இருக்கும். பல உங்களுடைய வேலை கண்மூடி இருக்கிறது மட்டும்தான் உங்களுடைய வேலை, மற்றது எல்லாமே இயற்கையினுடைய அதனுடைய வேலை. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த தியானம் பின்னோக்கி நீங்கள் தினமும் ஒரு 48 நாள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்து கண்டிப்பாக நீங்கள் தூக்க மாத்திரை எடுத்துக்கிற வேண்டிய அவசியம் கண்டிப்பாக இருக்காது. 48 நாள் தொடர்ந்து செய்யணும், ஒரு நாள் கூட விட்டுறக்கூடாது. நீங்கள் எங்கே தூங்கினாலும் பின்னோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கணும், கண்டிப்பாக ஒரு நாள் தூக்கம் வரும். இது பெரிய சித்தர்களால் சொல்லப்பட்ட மாபெரும் ரகசியம். இது பின்னோக்கி நீங்கள் பார்க்க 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 உங்களோட வாழ்க்கை என்ன செஞ்சிடும், நீங்கள் செயல் செய்ததை பற்றி உங்களோட கவனம் வரும், செயல் மீதும் கவனம் வரும், உறக்கத்தின் மீதும் கவனம் வந்து நிம்மதியாக 48 நாள் கழித்து கண்டிப்பாக தூக்கம் வரும். பல பேருக்கு உதவியாக இருந்திருக்கு. இந்த தியானத்தை செஞ்சு நல்லபடியாக பயன்படுத்துங்க. 48 நாள் கழித்து கண்டிப்பாக தூக்க மாத்திரையை விட்டுடலாம். இது ரொம்ப பயன் தரும். நன்றி, வணக்கம்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடி.
நான் வேற ஒரு ஆளை பார்த்தேன்.
உண்மை சூட்சுமத்தை கண்டு பிடிச்சிட்டு யாருங்க வர முடியுமோ அவங்க மட்டும்தாங்க வர முடியும்.